நீங்கள் போங்க அண்ணா, நீங்கள் முன்னாடி போங்க, நீங்கள் கூட நில்லுங்க போங்க.
Okay okay. அப்படியே கட் பண்ணுற மாதிரி விடுங்க. அவங்க போட்டோகிராஃப்
கொஞ்ச நேரம் பிடிச்சி நில்லுங்க மேடம். அந்த போட்டோ அங்கே அங்கே.
போட்டோக்கு
எப்படி
சார் சார்
சாரி சார், முன்னாடி வாங்க.
சார் நீங்கள் தான் உங்களோட டியூட்டி போய் பார்த்துங்க என்ன பண்ணணும்.
கீழே வச்சிருங்க.
அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக ரோட்டரி சங்கத்தாருக்கு நம் பள்ளிக்கு நெருங்கிய தொடர்புண்டு. அதிலையும் குறிப்பாக ரோட்டரி சங்கத்தார் பல நிகழ்வுகளை இங்கே நிகழ்த்தியிருக்கிறாங்க. குறிப்பாக குடிநீர் தொட்டி உருவாக்கி கொடுத்துருக்குறாங்க, உணவுக்கூடம் அமைத்து கொடுத்துருக்குறாங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா கற்றல் கூடமாக இருக்கக்கூடிய நூலக கட்டடத்தை உருவாக்கி கொடுத்துருக்குறாங்க. அதுபோக நீட்டு போன்ற உயர் படிப்புகளுக்கு ஆன்லைன் வகுப்பு எடுக்கிறாங்க. பல நல்ல நிகழ்வுகளை செய்து தரக்கூடிய ரோட்டரி நிறுவனம் இன்றைக்கு நூலக கட்டட திறப்புவிழாவுக்கு வந்திருக்கிறாங்க. அவர்களை தலைமை ஆசிரியர் சார்பாகவும் ஆசிரியர் பெருமக்கள் சார்பாகவும் மாணவர்கள் சார்பும் வருக என வரவேற்று அவரை வரவேற்புரையாற்ற அன்புடன் அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் காலை வணக்கம். நான் இந்த ரோட்டரி மிட்டவுன் சங்கத்திலேருந்து இந்த வருடம் வந்து நம்ம Anugraha school Mandir CBSE senior secondary school correspondent madam திருமதி AL Shobha அவங்க வந்து இந்த நூலகத்தை வந்து பில்டிங்கை ரெனோவேட் பண்ணி இன்னைக்கு நம்ம திறப்பு விழாவுக்கோசரம் நம்ம இப்போ எல்லாம் வந்திருக்கோம். அதுக்கு மேடம்க்கு ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
நம்ம இந்த வாகராயம்பாளையம் உயர்நிலை பள்ளியோட கிட்ட 4-5 வருடமாக பயணித்துட்டு இருக்கோம். சார் சொன்ன மாதிரி முதல்ல உள்ள என்ட்ரி ஆனது வந்து இந்த தண்ணீர் தொட்டி, கீழ்நிலை தண்ணி தொட்டி தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு நம்ம ஆரம்பித்தோம். அப்புறம் அதுலேருந்து அப்படியே கண்டினியூஸாக ஒவ்வொன்றா வருடத்துக்கு ஒவ்வொரு ப்ராஜெக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த வருடம் வந்து இந்த நம்ம நூலகத்தை திறந்திருக்கிறோம். விழாவுக்கு வருகை தந்த அனைவருக்கும் நன்றி. அப்புறம் நம்ம டிஸ்ட்ரிக்ட்லேருந்து திரு கவர்னர் ஐயா வந்திருக்காரு. திரு ரொட்டேரியன் செல்லா கே ராகவேந்திரன் அவர்கள் வந்திருக்காங்க. Welcome sir. அப்புறம் பிடிஜி ராஜசேகரன் வந்திருக்காரு. Welcome sir. அப்புறம் அனுகிரகா மந்திரோட correspondent madam, welcome madam. Principal Anugraha school principal, welcome madam. மற்றும் பள்ளி தலைமை ஆசிரியர் செந்தில்குமார், welcome sir. மற்றும் இங்கே வந்திருக்க அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். நன்றி.
ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை இந்தி நிலம்பிரை போலுமேற்றனை நந்தி மகன்றனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றே. இன்பமாயது அறாதிடை ஓங்கவும் துன்பமாயது தூரத்துள் நீங்கவும் முன் பராபரன் மொய்க்குழலோடணைந்து அன்பின் ஈன்றதோர் ஆணையை போற்றுவாம். பண்ணும் பரதமும் கல்வியும் தீஞ்சொற் பணுவலும் யான் என்னும் பொழுது எனக்கு எளிது நல்காய். எழுதாமறையும் விண்ணும் புவியும் கனலும் வெங்காலுக்கன்பர் கண்ணும் கருத்து நிறைந்தாய் சகலகலாவல்லியே. மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி புனிதரும் கோமளமே கொன்றைவார் சடைமேல் பனிதரும் திங்களும் பாம்பும் பகிரதியும் படைத்த புனிதரும் நீயும் என் புந்தியில் என்னாலும் பொருந்தகவே. நாள் என் செய்யும் வினைத்தான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்றம் என் செய்யும் குமரேசன் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகந்தோளும் எனக்கு முன் தோன்றிடினே. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறி குய்ப்பது வேதம் நான்கின் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே.
கேண்டில் இருக்குமா மேடம்? கேண்டில்
விளக்கேத்தலாமா?
கேண்டில் கேண்டில்
கேண்டில் இருக்குது.
மேடம், நம்ம ஸ்கூல் குழந்தைங்க பாட்டு
முன்னாடி வாங்க பாப்பா, முன்னாடி வாங்க.
நேத்ரா.
அப்படின்னு இருக்கு.
அது இல்லை மேடம்.
இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. சொற்றுணை வேதியன் சோதியானவன், சொற்றுணை வேதியன் சோதியானவன், பொற்றுணை திருந்தடி பொருந்த கை தொழ, பொற்றுணை திருந்தடி பொருந்த கை தொழ, கற்றுணை பூட்டியோர் கடலீர் பாய்ச்சினும், கற்றுணை பூட்டியோர் கடலீர் பாய்ச்சினும், நற்றுணையாவது நமச்சிவாயவே, நற்றுணையாவது நமச்சிவாயவே. அந்த பொண்ணு பாடுங்க.
பாருங்க.
தியானம் செய்கின்றோம் அனுகிரக தேவியே, வீணாதாரிணி வித்யாதாயினி விஸ்வரூபிணி ஜகதம்பே அனுகிரக தேவியே, திவ்யரூபிணி ஹம்சவாகினி ஸ்வேதாம்பரதரதாரிணி சுந்தரரூபிணி அமிர்தவர்ஷினி பிரம்மஸ்வரூபிணி ஜகதம்பே அனுகிரக தேவியே. நல்ல உள்ளமும் நல்ல எண்ணமும் நல்ல வாழ்வையும் தருவாயே. இச்சா சக்தியும் ஞான சக்தியும் கிரியா சக்தியும் அருள்வாயே அனுகிரக தேவியே. கர்ம மார்க்கமும் ஞான மார்க்கமும் பக்தி மார்க்கமும் அருள்வாயே. அறிவு திறமை வீரம் கருணை அனைத்து குணங்களும் அருள்வாயே அனுகிரக தேவியே. தாயே அனுகிரக தேவியே, அனுகிரக தேவியே, தாயே அனுகிரக தேவியே. ஓம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
முத்தை தருமத்தி திருநகையத்தி கிரசத்தி சரவண முத்தி குருவித்து குருபர என போதும். முத்தை தருமத்தி திருநகையத்தி கிரசத்தி சரவண முத்தி குருவித்து குருபர என போதும். முக்கட்பரமர்க்குச் சுருதியும் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்தமு வர்க்க தமரரும் அடிபேண. முக்கட்பரமர்க்குச் சுருதியும் முற்கற்பது கற்பித்திருவரும் முக்கட்பரவர்க்க தமரரும் அடிபேண. பத்து தலை தத்த கணைகொடு ஒற்றை கிரிமற்றை பொருதர் பட்டப்பகல் விட்டு திகிரியில் இரவாக. பத்து தலை தத்த கணைகொடு ஒற்றை கிரிமற்றை பொருதர் பட்டப்பகல் விட்டு திகிரியில் இரவாக. பத்தற்கிரதத்தை கடலிய பச்சை புயமெச்ச தகு பொருள் பற்ற தொடரச்சி தருவதும் ஒரு நாளே. பத்தற்கிரதத்தை கடலிய பச்சை புயமெச்ச தகு பொருள் பற்ற தொடரச்சி தருவதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நித்த பதம் வைத்த பைரவ திக்கொட்கணடிக்க கழுகொடு கழுதாட. தித்தித்தைய ஒத்த பரிபுர நித்த பதம் வைத்த பைரவி திக்கொட்கணடிக்க கழுகொடு கழுதாட. திக்குப்பரியட்ட பைரவ தொக்கு தொகுதொக்கு தொகுதொகு சித்திர பகுரிக்க திரிகடக என ஓத. திக்குப்பரியட்ட பைரவ தொக்கு தொகுதொக்கு தொகுதொகு சித்திர பகுரிக்க திரிகடக என ஓத. கொத்துப்பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குத்தி புதை புக்கு பிடி என முது கூகை. கொத்துப்பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குத்தி புதை புக்கு பிடி என முது கூகை. கொற்புற்றன நட்புற்றவனர வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து புரவல பெருமாளே. கொற்புற்றன நட்புற்றவனர வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து புரவல பெருமாளே. புரவல பெருமாளே, புரவல பெருமாளே.
வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ, வேண்டி என்னை பணி கொண்டாய் யானும் அதுவே வேண்டி நல்லால் வேண்டும் பரிசொன்று உண்டு எனில் அதுவும் ரோட்டரி விருப்பமன்றே.
அங்கெல்லாம் ரெடியாக இருக்கு.
இந்த பாட்டை பொறுத்தளவு வேண்டத்தக்கதெல்லாம் தரக்கூடிய ரோட்டரி சங்கத்தாருக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே இந்த பாட்டு அதனுடைய அர்த்தம் தான்.
அந்த கடவுள்கிட்ட என்னெல்லாம் வேண்டுறோமோ அந்த வேண்டுதெல்லாம் நிறைவேற்றுவார். அதுபோக எங்களுக்கு என்னெல்லாம் வேண்டுங்கிறது கேட்காமையே கொடுப்பவர் கடவுள்னு சொல்லுவாங்க. அந்த வகையில ரோட்டரி சங்கத்தார் எங்களுக்கு வேண்டியதெல்லாம் தந்தீங்க, இனி வேண்டுங்கிறதையும் தருவீங்க. அந்த பரிசு என்னங்கிறது தலைமையாசிரியர்னு சொல்லுவார். கேட்கிறதை தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த விழாவிற்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து ஆன்றோர்களும் சான்றோர்களும் இறைவனுடைய அருளாசி பெற்று நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வமும் மிகு புகழும் ஆரோக்கியமும் பெற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். அதற்கடுத்து சிறப்பு விருந்தினர் அனைவரும் சேர்ந்து குத்துவிளக்கு ஏற்றி தருமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
லேடிஸ்
அருப்பெருஞ்சோதி அருப்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருப்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருப்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருப்பெருஞ்சோதி. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனீஸ்வர ராகவே கேதுவே நமக. ஓம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனீஸ்வர ராகவே கேதுவே நமக. ஓம் ஆதித்யாய.